ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இத்தனை நாள் நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். இத்தனை நாள் நடக்காமல், நீ நினைத்தது நடக்காமல் தட்டிச் சென்றதை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாய், தவித்து கொண்டிருந்தாய். ஏதோ உனக்கான நாள் நாளைய புரட்டாசி மாத பிறப்பு முதல் நல்ல விஷயம், நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்கப் போகிறது. என் தங்கமே, உன்னை வாழ்த்த மனமில்லாதவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்வார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டால் இன்னும் வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்கிறது. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடித்து கொண்டுதான் இருப்பார்கள். நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொண்டிருந்தால் வாழ்க்கையை எப்படி வாழ்வது? உன் லட்சியம் என்ன? உன் இலக்கு என்ன? அதை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கிறாயா? அந்த பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறாயா? யோசிச்சு பார். அதை மட்டும் நீ நினைச்சு நடந்து சென்று கொண்டே இரு. உன் பாதையை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் உண்மையான முயற்சி தான் உன்னை வெற்றி அடைய செய்யும், நிச்சயமாக வெற்றி அடைய செய்யும். உன்னுடைய உழைப்புக்கும் பலன் கிடைக்கும், உன்னுடைய முயற்சிக்கும் பலன் கிடைக்கும். உன்னுடைய முயற்சி உண்மையான முயற்சி, விடாமுயற்சி. எனக்கு தெரியும், எனக்கு தெரிந்தால் போதும். மற்றவர்களுக்கு தெரிந்தால் வெறும் வாயில் அவல் மண்ணுவது போல் மெல்லுவார்கள். எங்கே தவறு கிடைக்கலாம், எங்கே தவறு கிடைக்கும் என்று நோண்டி பார்ப்பார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தினால் எப்படி வாழ்க்கை வாழ்வது? காலையில் எழுந்ததும் இன்றைய நாள் அருமையான நாள், நல்ல விடியல், நன்றி சாயி, நம்பிக்கையோடு தொடங்குகிறேன் என்று உனக்கானதை செய். தேவையில்லாததை யோசிக்காதே. உனக்கு அன்று என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறாயோ, எதை பார்க்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறாயோ, எதை கேட்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறாயோ, எந்த வேலையை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாயோ, எங்கு செல்ல வேண்டும், யாரை பார்க்க வேண்டும், எந்த இடத்தில் எதை கொண்டு போய் வைக்க வேண்டும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை. அந்த வேலையை சரியாக செய்தாலே போதும், வெற்றி அடைந்து விடலாம். அப்படி 100% அதை பற்றி நினைக்காமல் பாதி நேர்மறையாகவும் பாதி எதிர்மறையாகவும் நினைத்தால் நடக்குமா? இல்லை.
உன் வார்த்தை என்ன சொல்கிறது? உன் மனது என்ன சொல்கிறது? உன் வார்த்தையானது எப்படி வெளிப்படுகிறதோ அதுதான் நம்பிக்கை, மற்றவர்களின் வார்த்தைகளால் அல்ல. உன் நம்பிக்கையில்தான் உன் வாழ்க்கை, உன் உழைப்பில்தான் உன் வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் உன் நம்பிக்கையில் உன் எதிர்காலம் இருக்கிறது, உன் உழைப்பில் உன் எதிர்காலம் இருக்கிறது. அப்படிப்பட்ட எதிர்காலம் அமைக்கப்படும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நான் நடத்தி தருகிறேன். உனக்கு ஒரு பாதை, உனக்கு ஒரு ஆசை, உனக்கு ஒரு குணம். அதை மாற்றக்கூடாது, மாறவும் கூடாது. அந்த பாதையை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எதை கட்டுப்படுத்தணும்? ஏன் கட்டுப்படுத்தணும்? யாருக்காக விட்டு கொடுக்கணும்? உனக்காக வாழ்கிறாய். உன் வாழ்க்கை உன் லட்சியத்தை நோக்கி செல்லும்போது, அதுவும் நேர்வழி பாதையில் செல்லும்போது சிக்கல் வந்தால் என்ன? சிக்கலை களைய தெரியாதா? தாண்ட தெரியாதா? நீ உன்னுடைய வீதியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய், நீ உன்னுடைய வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். வீதிக்கும் விதிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீ உன் சுமைகளை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள். என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. உன் சுமையை குறைச்சிக்கோ, அதிகப்படுத்தக்கூடாது. மனச்சுமை தாங்க முடியாமல் இருந்தால், அதிகப்படுத்தி கொண்டால் கணத்தை எப்படி ஏற்றுக்கொள்வாய்? வேண்டாம். மற்றவர்களை சரி பண்ணுவதற்காக நீ வேதனைகளை ஏந்தாதே. உன்னை நம்பி உன் குடும்பம் இருக்கிறது. நீ நன்றாக இருந்தால்தான் உன் குடும்பம் நன்றாக இருக்க முடியும். உன் மதிப்பை நீயே குறைச்சிக்கிடக்கூடாது. உன் மனதை நீ சுத்தமாக வைத்திருக்கிறாய். பின்னென்ன? அமைதியாக சென்று கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கை பாதையில். பின்னென்ன தங்கமே? மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கிறாய். இதை விட என்ன? நீ தரத்தில் எவ்வளவோ உயர்ந்திருக்கிறாய். உன்னை பார்த்து மற்றவர்கள் திருந்த வேண்டும், உன்னை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உனக்குள் இருக்கும்போது, எதிர்காலம் உன் கையில் இருக்கிறது என்று தெரியும் போது பின் ஏன் பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. உனக்கென்ற வழிகள் நிச்சயம் தானாக திறக்கும், திறக்கப்பட்டுவிடும். எல்லாம் தேவையானது கிடைக்கும். நீ செய்த முயற்சிக்கு கிடைத்த சின்ன பலனுக்கு கூட இந்த சாயிடம் நன்றி கூறிக்கொண்டிருக்கிறாய்.
அது உன் வாழ்க்கையில் பெரும் பலனை ஈர்க்கப் போகிறது. உன்னுடைய நன்றி உணர்வுக்கு உன்னை விட சிறப்பானவர்கள் வேறு யாரும் இல்லை. அந்த நன்றி உன்னை வாழ வைக்கும், உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், உச்சிக்கே கொண்டு செல்லும், புகழின் உச்சிக்கு. வாழ்க்கையில் சுமைகள் உன்னை இழுக்கும் போது நீ தனியாக இல்லை. உன் கூட உன் சாயி இருக்கிறேன், எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். உன் கரங்களானதை இப்போது இழுத்துத்தான் பாரேன், மிக கனமாக தெரியும். ஏன்னா உன் கரங்களை பிடித்திருப்பது உன் சாயி. இப்படிப்பட்ட நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கணும். என்ன நெருக்கடி வந்துவிட்டது? எதுவும் நெருக்கடி அல்ல, நீயாக நினைத்தால் தான் நெருக்கடி. நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அமைதியை நான் தந்து கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஆழமான காயங்கள் எனக்கு தெரியும். எதையும் சுமந்து நிற்கக்கூடாது என்றுதான் சொன்னேன். உன் பாதையில் செல்கிறாய். என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விடு. என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளுக்கு அனைத்தும் நல்லது நடக்கும். புதிய வழி காட்டுவேன், நிச்சயம் புதிய வழி காட்டுவேன். நாளை மாதப்பிறப்பு முதல் நல்ல வழி பிறந்து நல்ல செய்தி கேட்டு உன் மனமானதை குளிரச் செய்யப் போகிறேன். நாம் தங்கமே, நிம்மதியாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.